Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தை நாம் பார்க்க போகிற படம் Marakkuma Nenjam. R K Yogeswaran direct பண்ணியிருக்காரு. ரக்ஷன், மலீனா, தீனா, முனிஸ்காந்த் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸ்கூலில் வந்து மேக்ஸ் பீரியடே வரக்கூடாது அப்படின்னு சாப விட்ட பசங்க கூட வளர்ந்த பிறகு ஒரு முறை ஸ்கூலை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடும். ஏன்னா ஸ்கூல் லைஃப் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமானது. ஸ்கூல் லைஃப்பை யார் வந்து படமாக எடுத்தாலும் அந்த படம் சுமாராக எடுத்தால் கூட சூப்பராக ஓடும். ஏன்னா படத்தை பார்க்குற ஒவ்வொரு ஆடியன்ஸும் தன்னுடைய ஸ்கூல் லைஃப்பை அல்லது வந்து தன்னுடைய காலேஜ் லைஃப்பை அதோட கனெக்ட் பண்ணிக்குவாங்க. ஈஸியாக அவங்களுக்கு வந்து அது வந்து தன்னுடைய லைஃப்பில் நடந்த மாதிரி அப்படியே ட்ராவல் ஆகிட்டே போகும். எந்த இடத்துலையும் போர் அடிக்காது. அந்த படம் நான் வெற்றி படம் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த படம் இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரக்ஷன், தீனா இந்த டீம் எல்லாம் டென்த்து முடித்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எல்லோரும் அவங்கவுங்க ஒரு இடத்துல வேலையில் இருப்பாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று வந்துடும். என்னென்னா இந்த பேட்ச் எழுதின எக்ஸாமு இன்னொரு முறை எக்ஸாம் எழுதணும், இவங்களோட ரிசல்ட்டில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு திரும்ப ஸ்கூலுக்கே வருவாங்க. அவங்க படித்த ஸ்கூலுக்கு படித்த ஸ்கூலுக்கே வந்தோன்னா அதில் சில பேர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, சில பேர் வந்து கல்யாணம் பண்ணாமல் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரக்ஷனும் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டார். இவர் வந்து அந்த ஸ்கூலில் வந்து மூணு மாதம் இவங்கெல்லாம் தங்கி படித்து திரும்ப இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். இந்த சூழலில் ரக்ஷன் வந்து மலினா லவ் பண்ணியிருப்பார் ஸ்கூல் லைஃப்பில், சொல்லவே மாட்டார். திரும்ப பத்து வருஷம் கழித்து மலினாவும் வருவாங்க. அப்போ ஒரு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க மலினா நினச்சிக்கிட்டு இருப்பார். ஆனால் அவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ ரொம்ப சேஃபாக போயிடும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய லவ்வை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பத்து வருஷம் கழிச்சும் இவரால் லவ்வை சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த தைரியம் அந்த நம்பிக்கை இவருக்கு வந்திருக்கணும், அது வரல. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து ஸ்கிரிப்டில் வந்து அதை ட்ராவல் பண்ண முடியுங்கிறதுக்காக டைரக்டர் வந்து எந்த காரணமும் இல்லாமல், எந்த லாஜிக்குமே இல்லாமல், பயம் கூட இல்லாமல், நான் பயந்துக்கிறேன் அவங்க போய் லவ்வை சொல்கிறதுக்குன்னு கூட ரக்ஷன் சொல்ல மாட்டான். ஆனால் லவ் மட்டும் சொல்லவே மாட்டார். அதனால் வந்து லவ் சொல்லாமையே அந்த கதை ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். கிளைமாக்ஸ் வந்து இவர் லவ் சொன்னாரா, அதுக்கு அடுத்தது வந்து இவங்களுடைய காதல் சேர்ந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல நூறு தமிழ் சினிமாக்கள் வந்தது தான். ஒரு அமெரிக்கா மாப்பிள்ளை வருவார், யாருக்கு ஹீரோயினுக்கு. அந்த அமெரிக்கா மாப்பிள்ளை வந்து இவங்க காதலை சேர்த்து வச்சுட்டு போயிடுவார். இன்றைய இளைஞர்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இன்றைய இளைஞர்கள் சேர்ந்து எடுத்த இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பார்த்த ஒரு காதல் படம், முரளி காதல் படம் மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பலமில்லாத காட்சிகளும் ஒரு சரியான லிங்க் பண்ணாமல் திரைக்கதை அமைப்பும் தான். நல்லாவே நடிக்கக்கூடிய ரட்சன், குக்கு வித் கோமாளியில் வந்து எல்லாத்தையுமே சிரிக்க வைக்கக்கூடிய ரட்சன் வந்து இந்த படத்தில் வந்து எந்த இடத்துலையாவது எந்த சீன்லையாவது சிரிக்க வைக்க முடியறதானா இல்லை, பரிதாபமாக நிற்கிறாரு. நடிக்க வேண்டிய சில இடங்கள்லையும் நடிக்காமல் நிற்கிறாரு. அது காரணம் என்னென்னா இயக்குனர் வந்து சரியாக வேலை வாங்கணும்னு தான் சொல்லணும். தீனா ரக்ஷனுடைய ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பார். அவர் எனி டைம் கத்திக்கிட்டே இருப்பார் கத்திக்கிட்டே இருப்பார். அந்த டைலாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக கவுண்டர் கொடுக்குறங்கிற பேரில் கத்திக்கிட்டு இருப்பார். எந்த இடமாவது இந்த படத்தில் ப்ளசண்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வர சீன், ஹீரோயின் வந்து ஒரு அழகான ஹீரோயின் போட்டதுனால, அந்த மலினா போட்டதுனால அவங்க வர இடங்கள் எல்லாமே கொஞ்சம் ப்ளசன்ட் லுக்கோடு இருக்குது. இந்த படத்தில் வேறு என்னதான் ரசிக்கக்கூடிய இடங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முனிஷ்காந்தனுடைய லவ். முனிஷ்காந்த் வந்து பிடி மாஸ்டராக வருவார். அவர் வந்து ஒரு கணக்கு டீச்சர் லவ் பண்ணுவார். அவங்களுடைய லவ், அவருக்கு லவ் சொன்ன விதம், அதுக்கு அடுத்து அந்த கணக்கு டீச்சர் வந்து இவங்களை இவரை விட்டு போயிட்டு இறந்துட்டாங்க. அவங்க இறந்த பின்னாடி அந்த கணக்கு டீச்சர் வந்து அவர் ஃபீல் பண்ணி அவங்க ஸ்டூடெண்ட்கிட்ட சொல்கிறவங்களாம் பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி ரட்சன் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட மூணு மாதம் தங்கி படிச்சுட்டு இருப்பார். அப்போ இவர் வந்து எங்கே உட்காந்துருப்பாங்கன்னா, ப்ளஸ் டூ பசங்களோட கம்பைன் கிளாஸில் உட்காந்துருப்பாங்க. அப்போ ஒரு ப்ளஸ் டூ பையன் வந்து தன்னுடைய லவ்வை சொல்ல முடியாத அழுதுகிட்டு இருப்பான் ரட்சன்கிட்ட. அப்போ இந்த டீம்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்டா சொல்லலை அப்படின்னோடனே, அவள் வந்து இன்னையோட போகிறா பஞ்சாப் விட்டு ஸ்கூலை விட்டு பஞ்சாப் போகிறா, அதனால் நான் சொல்ல முடியலம்பாங்க. எங்கே இருக்கான்னு பார்த்தா ஸ்டேஷனில் இருக்காம்மா. உடனே இவங்கெல்லாம் போவாங்க ஸ்டேஷனுக்கு. அப்போ இந்த பையன் ப்ளஸ் டூ பையன் போய் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து தனியாக கூப்பிட்டு வந்து சொல்லுவான், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு. அந்த பொண்ணு நீட்டாக சொல்லுவாள், எனக்கு அந்த எண்ணமே கிடையாதுன்னு. உடனே அந்த பையனும் சொல்லுவான், ரொம்ப thanks அப்படின்ட்டு சொல்லிட்டு அழுதுகிட்டு வருவான். வந்தோன்னே ரச்சன் இந்த தீனா டீம் கேட்பான், என்னடா நீ லவ்வை போய் சொன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டா நீ ரொம்ப அதை சரியாக எடுத்துக்கிட்ட அப்படின்னு உடனே அந்த பையன் சொல்லுவான், ஆமாம் சார், அவங்களுக்கு அந்த கன்வீனியன்ட் இருக்கணும்ல, எனக்கு காதல் உருவான மாதிரி அவங்களுக்கு என் மேலே காதல் உருவாகிருக்கணும், அப்போ தான் அந்த அது லவ் ஆகும். அவங்க ஜெனுவனாக சொல்லிட்டாங்க முடியாதுன்னு, இதை நான் ஏற்றுக்கிட்டேன். நான் சொல்லாமையே இருந்திருந்தா உங்கள் மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக நான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அடக்காத்துக்கிட்டு நான் ரொம்ப சிரமப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த படத்தில் இது மாதிரி ஒவ்வொரு ஷாட்லேயும் யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களாம் போய் லவ் அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க. ஏன் ரெண்டு காக்கா இருக்கும், அதில் ஒரு காக்கா கூட இன்னொரு காக்கா கிட்ட போய் I love யூன்னு சொல்லிட்டு வந்து ரச்சங்கிட்ட சொல்லுவான், நான் வந்து லவ் சொல்லிட்டேன், ஆனால் நீ வந்து பத்து வருஷமாக லவ் சொல்லாதே இருக்க, அந்த காக்கா கூட சொல்லிட்டு போவோம். அப்போ கூட ரட்சன் வந்து சிரிச்சுக்கிட்டு இல்லை இல்லை நான் வந்து லவ்வை சொல்லலை, லவ்வை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். டைரக்டர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை சினிமாவாக கொடுக்கும்போது நிறைய கவனிக்க வேண்டிய எங்கள் விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கவனிச்சிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து Marakkuma Nenjam அவங்களுக்கு வந்து பெரிய வெற்றி கொடுத்து வாழ்க்கை ஃபுல்லாக மறக்காமையே வச்சுருந்துருக்கோம். இதெல்லாம் அடுத்தடுத்த படங்கள்லேயே சரி பண்ணிக்கிட்டோம். இந்த படத்தினுடைய பின்னணி இசை ரொம்ப நல்லா இருக்குது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த பின்னணி இசை அமைச்சிருக்காங்க. Manitalks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.